Hi friends, welcome to cook with MD channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் vadacurry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1 கப்பு கடலைப்பருப்பு 2 மணி நேரம் ஊற வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அது நல்லா ஊறினதுக்கப்புறம் ஒரு மிக்சர் ஜாரில் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் சோம்பு, 4 பல் பூண்டு, 2 காஞ்ச மிளகா சேர்த்து ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூட உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் டேஸ்ட்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு ஆனியனை சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
கடலை மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கோங்க.
எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் சின்ன சின்னதாக பால்ஸாக அதில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சில பேர் வந்து இதை Dosa தவாவில் தட்டி அப்படியும் சுடுவாங்க. இது பொரித்து போட்டால் இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். Idli பாத்திரத்தில் வேக வச்சும் போடுவாங்க. இதில் நிறைய மெத்தட் இருக்குது. நாம் இந்த மெத்தடில் இன்றைக்கி செய்ய போகிறோம். பொரித்து போட்டால் டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இது எல்லாத்தையுமே நம்ம பொரிச்சிட்டு நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ எல்லாமே பொரிச்சாச்சு. vadacurry செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். 6 வெங்காயம், ஒரு கை புதினா, 2 தக்காளி, 4 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ ஒரு பேனில் 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும்.
இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ பட்டை, லவங்கம், கிராம்பு, இலை இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறம் 4 பச்சை மிளகா, ஒரு கை புதினா ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாவும் புதினாவும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ 6 வெங்காயம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணி கறிகிற மாதிரி நீட் நீட்டாக அரிஞ்சிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் நல்லா குயிக்காக வெந்துடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வரணும் அது. இப்போ அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 2.5 spoon plain red chilli powder add பண்ணியிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நம்ம லிட்டு போட்டு இப்போ க்ளோஸ் பண்ண போகிறோம். 10 மினிட்ஸ் ஆகும் இது நல்லா கொதித்து வெந்து வர்றதுக்கு. இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறத இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் டைட் ஆகிடுச்சுன்னா நம்ம வந்து சுடு தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம் அதில். vadacurry நல்லா கெட்டியாக இருந்துச்சு. இப்போது ஒரு டம்ளர் சுடு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. vadacurry நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. சூப்பராக இருக்குது பார்க்கும்போதே. இப்போ வந்து மேலே புதினா இலை நம்ம போட்டுக்கலாம். சூப்பராக டேஸ்டான vadacurry ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.